இந்த உலகத்தில் எத்தனையோ அழகான விஷயங்கள் இருந்தாலும் நமக்கு கற்பனைக்கு எட்டாத, கேட்குற நமக்கே ரத்தத்தை உறைய வைக்கிற சில வினோதமான சடங்குகள் நடந்துட்டு தான் இருக்குது. செத்தவங்களை தோண்டி எடுத்து ட்ரெஸ் போடுறதுல ஆரம்பித்து உயிரோடு இருக்கிறப்ப விரலை வெட்டிக்கிறது வரைக்கும் இந்த உலகத்தில் நடக்கிற டாப் மூணு வினோதமான சடங்குகள் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அமேசான் காடுகளில் அங்கே வாழ்கிற சட்டோரோ மாவோ அப்படிங்கிற பழங்குடி மக்களோட ஒரு விசித்திரமான பழக்கம் இருக்குங்க. அங்கே இருக்கிற பசங்க தங்களை ஒரு முழு ஆண்மகனாக நிரூபிக்கணும்னா ஒரு கொடூரமான வலியை தாங்கணுங்க. உலகத்திலேயே அதிக விஷத்தன்மை கொண்ட புல்லட் ஆண்ட் அப்படிங்கிற எறும்புகளை பிடிச்சி ஒரு கையுறை க்ளோவ்ஸ் மாதிரி செஞ்சு அதுக்குள்ளே அந்த பசங்க கையை விடணுங்க. சும்மா இல்லைங்க, அந்த எறும்பு கடிக்கிறப்போ ஏற்படுற வலி ஒரு துப்பாக்கி குண்டு பாஞ்சா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வலிக்குமாமாங்க. அந்த வலியை அவங்க அழாமல் துடிக்காமல் எந்த அசைவும் இல்லாமல் இருந்தால் தான் அவங்க உண்மையான வீரர்கள்னு சொல்லுவாங்களாமாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்தோனேசியாவில் இருக்கிற டானி ட்ரைப் பழங்குடி மக்கள் பற்றி. பொதுவாக நம்ம வீட்டில் யாராவது இறந்துட்டால் நம்ம அழுது நம்ம துக்கத்தை வெளிப்படுத்துவோம். ஆனால் இவங்க துக்கத்தை வெளிப்படுத்துங்கிற விதம்
ரொம்பவே பயங்கரமானதுங்க.
அந்த குடும்பத்தில் யாராவது இருந்துட்டால் அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் அவங்க கையில் இருக்கிற விரல்களை ஒரு பகுதியை வெட்டி எடுத்துருவாங்களாங்க. இறந்தவங்க மேலே இருக்கிற பாசத்துக்காகவும் செய்கிறாங்களாமாங்க. நல்ல வேளை இந்த சடங்கு இப்போ அரசாங்கம் தடை பண்ணிட்டாங்க. ஆனால் அங்கே இருக்கிற வயசான பாட்டிங்க கை பார்த்தா இப்பவும் பல விரல்கள் இல்லாமல் இருக்கிறது நீங்கள் பார்க்கலாங்க. கடைசியாக நம்ம பார்க்க போகிறது கேட்கவே கொஞ்சம் பயங்கரமாகவும் இருக்குங்க. ma'nene festival இந்தோனேசியாவில் இருக்கிற toraja மக்கள் வருஷத்துக்கு ஒரு முறை புதைக்கப்பட்ட தங்களோட முன்னோர்கள் உடலை மறுபடியும் தோண்டி வெளியே எடுப்பாங்களாமாங்க. வெளியே எடுத்த அந்த உடலை சுத்தம் செஞ்சு அதுக்கப்புறம் புது ட்ரெஸ்ஸை போட்டு தலைவாரி அந்த பிணத்தோட அவங்க குடும்பம் நின்று ஃபோட்டோ எடுத்துப்பாங்களாமாங்க. ஏன் சாப்பாடு கூட ஊட்டி விடுவாங்களாமாங்க அவங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் சாவங்கிறது ஒரு முடிவு கிடையாது, உலகத்துக்கான ஆரம்பமுங்க. செத்தவங்களை இன்னும் தங்களோட குடும்பத்தில் ஒருத்தராக நினச்சி
வாழ்ந்துக்கிட்டு வந்துட்டுருக்காங்க.
ஆச்சரியமாக இருந்தாலும் பார்க்குற நமக்கு கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது.